tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நேரம் எப்பொழுது என்ற தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். 2025 தமிழ் புத்தாண்டு வரும் ஏப்ரல் 14/4/2021 திங்கட்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் விசுவாவசு வருட பிறப்பு நிகழும் நேரம் 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:21 மணிக்கு குரோதி வருடம் நிறைவடைகிறது. அதாவது பங்குனி 30ஆம் தேதி குரோதி வருடம் நிறைவடைகிறது. அதனை அடுத்து 2:22 அதிகாலை 2:22 மணிக்கு மகர லக்னம் துலாம் ராசி செவ்வாய் ஓரையில் விசுவாவசு வருடம் பிறக்கின்றது. மீண்டும் ஒரு முறை அதிகாலை 2:22க்கு மகர லக்னம் துலாம் ராசி செவ்வாய் ஓரையில் விசுவாவசு வருடம் பிறக்க உள்ளது. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.